எந்த ஜீவனும் வீட்டில் வந்து நம்ம வளர்க்கக்கூடாது. அது புறாவாக இருக்கட்டும், பச்சைக்கிளியாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும். சார் உங்களுக்கு எளிமையாக நான் புரியுறபடி சொல்கிறேன் சார். உங்களுக்கு நான் டெய்லி ஒரு லட்ச ரூபா தரேன் சார். எங்கள் வீட்டில் வந்து நான் ஒரு ரூமில் வந்து தங்க கட்டில் போட்டு தரேன், ரூம் போட்டு தரேன், வீட்லேயே சாப்பாடு தருவேன். இந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. உள்ளேயே லெட்ரின் பாத்ரூம்லாம் நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரேன். டிவி இருக்குது, ஷோலாம் நீங்கள் உள்ளேயே பண்ணிக்கலாம். நீங்கள் என் கூட இருப்பீங்களா சார்? அந்த நாய் யோசிக்க மாட்டேங்குது சார். அப்படி தானே சார் வச்சுருக்கீங்க, டெய்லி கட்டி பிடிச்சிக்கிறீங்க. அந்த இனத்தை வந்து அது பேசவே முடியலையே சார். அந்த இனத்தை அது பார்க்கவே இல்லையே. தன் இனத்தை பார்த்து தான் பேச வேண்டாமா? வேற்று மொழி பேசக்கூடிய ஒருவனோடு நான் எப்படி சார் அன்பா பாசமாக இருப்பேன்? கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது காவல் காப்பதற்காகத்தான். அது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணுமே ஒழிய பெட்ரூமில் வந்து அது இப்போ நம்ம வீட்டில் வந்து அது முக்கிய ஒரு ஒரு உறவு மாதிரியே வந்துருச்சு. என் தாயும் தகப்பனும் விட உயர்ந்தவன் அது அப்படின்னு வந்துருச்சு.
தப்பண்ணே தப்பு, ரொம்ப தப்பு. நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. எந்த ஜீவனும் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா மாடு வச்சு வளர்க்குறவங்க பாலுக்கு மட்டும் நீங்கள் குடிக்கிறதுக்கு அதை அவாய்ட் பண்ணிட்டீங்களா? நீங்கள் சொல்கிறது புறாவாக இருக்கட்டும், கிளியாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறீங்க பெட் லவ்வர்ஸுக்கு. நீங்கள் புறாவையும் கிளியையும் சொல்லுங்கள் வேணாம். ஏன்னா அதோட இயற்கையை நம்ம பறக்கிற இயற்கையை விட்டுட்டு உட்கார வைக்கிறோம், ஒரு கூண்டில் அடைக்கிறோம், அது தப்பாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எழுத்தா மாதிரி பேட்டியாளரை நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு லட்சம் தரேன், ஒரு வீடு தரேன், ஒரு ஏசி தரேன், ஓ நிறையா சாப்பாடு உள்ளே போட்டு தரேன், அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே இருப்பீங்களா சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் சார் இருக்கிறதில்ல? உங்களுக்கு வீடு தரேன், வீட்டில் அட்டாச்சு ஏசி, அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் இருக்கும், மாதம் இவ்வளவு டாலர்ஸ் சம்பாத்தியம், உங்களுடைய அறிவை இங்கே வந்து கொட்டுங்க, உங்கள் நாட்டோட நிறையா சம்பாத்தியம் அப்படிங்கும்போது அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு என்ன வசதியாக இங்கே இருந்தாலும் அங்கே போய் ஒரு அடிமை வாழ்க்கை வாழறாங்களே, நிச்சயம் உங்கள் குடும்பத்துலேயும் உங்கள் பையனோ உங்கள் உறவினர்களோ யாரோ இருப்பாங்க, அதுவும் ஒரு அடிமை வாழ்க்கை தானே. அப்படி வாழலையா நீங்கள்? அது மாதிரி அந்த டாகுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கிறது, நல்ல ந மனிதர்கள் அன்பு காட்டுறாங்க அப்படிங்கும்போது அது அங்கே இருக்குது, அதுக்கு நம்ம துன்புறுத்துகிற மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் மட்டும் அந்நிய மொழி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் போய் சம்பாதிக்கிறதுக்காக சாப்பாட்டிற்காக அந்நிய மொழியை புரிஞ்சு கொண்டு இல்லையா, டாகு நம்ம மொழியை நல்லாவே புரிஞ்சுட்டு நம்மளோட அன்பாகவே பழகிறது. அதனால நாய் வந்து வளர்ப்பது அபசகுணம் என்று சொல்லாதீர்கள். நாயை அவர் அவர்கள் வளர்க்கும் அந்த பூனை நாய் வளர்ப்பது அபசகுணம்னு நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? முற்காலத்துலலாம் பெண்கள் வந்து கணவனை இழந்து விட்டு வெளியில் வந்தாங்கன்னா அவங்கள நேராக பார்க்கறது அபசகுணம்பாங்க. இது மாதிரியான தப்பான ஒரு ஒரு அபசகுணம் சகுனம் அப்படி இப்படின்லாம் சொல்லி விட்டு நல்ல இது பண்ணுறவங்கள தடுக்க வேண்டியது. அது மாதிரி பெண்களை அப்போ ஒடுக்கி தடுத்தா மாதிரி இப்போ வந்து டாக்ஸை நல்லா பார்த்துக்கிறேன். அது என்ன உங்களுக்கு எல்லாம் அந்த டாகு மேலே பார்த்துக்கிறவங்க மேலே அவ்வளோ வெறுப்போ தெரியல. அதை அப்படி பார்த்துக்கிறாங்களே, நம்மளை பார்த்துக்க யாரும் இல்லையேங்கிற ஒரு வெறுப்பா? இப்போ வெளியில் இருக்கிற தெருநாய் எல்லாம் மீட்டிங் போட்டு அந்த இனத்தோட பேசிகிட்டு இருக்காங்களா? அந்த இனத்தோட இனப்பெருக்கத்துக்காக சேர்றதுக்கு கண்டபடி பண்ணிகிட்ருக்கு. இதுவும் சேர விடாம விடாமல் பண்ண மாட்டாங்க. பெட் லவ்வர்ஸ் சேர விடுவாங்க. அப்படி சேர விடாமல் அவங்க வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணினாலும் தெருநாய்களுக்கெல்லாம் மட்டும் கவர்மெண்ட் விட்டுறாங்களா? கவர்மெண்ட்டு கூப்பிட்டு தானே ஃபேமிலி பிளானிங் பண்ணுறாங்க. இது வந்து பெட் லவ்வர்ஸ் வந்து அதுக்கு மேட்டிங்க்குன்னு கூட்டின்னு போய் கொண்டு போய் விடுவாங்க. இப்போ மனிதர்களுக்கு ரெண்டு பேரை சேர்த்து கல்யாணம்னு பண்ணி சாந்தி முகூர்த்தம்னு நீங்கள் கொண்டு போய் விடுற மாதிரி அப்படி பண்ணுவாங்க. பண்ணாமல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க உணர்வு புரியாமல் பெட் லவ்வர்ஸ் பெட்டை வச்சுக்கிறது இல்லை. ஏன் ஒரு உயிரினத்தை முக்கிய உறவாக வச்சுருந்தா என்ன தப்பு? யாராவது சொன்னாங்களா? நீங்கள் தான் சென்சஸ் எடுத்தீங்களா? இல்லை ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா? தாயும் தகப்பனையும் விட உயர்வு அதுன்னு யாரும் சொல்லலை. உறவுகளை, மற்ற உறவுகளை, அதாவது நம்மளை தண்டிக்கிற உறவுகளை விட இது மேல், மனிதனை விட இது மேலுங்கிறது பல பேர் ஒத்துன்றது தான். நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க சார்.
ஒரே பிறவி, ரெண்டு பேரும் நம்ம ஒரே கருவில் இருந்தோம். நீங்கள் பத்து நாள் குளிக்காமல் நம்ம வீட்டில் இருந்தீங்கன்னா நான் ஒத்துக்கணும் சார்? என்ன தான் நான் சகோதரனாக இருந்தாலும், யோ என்னையா ரத்த உறவு அண்ணன், நீ நீயே அட்ஜஸ்ட் பண்ணலன்னா எப்படியா? பரவாயில்லப்பா, நீ போய் குளிச்சுட்டு வாப்பா. அப்போது நமக்கு அந்த சுகாதாரமும் சுத்தமாக நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா? ரத்த உறவுக்கே தேவைப்படுதுன்னா மிருகங்களுக்கு.
சபாஷ், குளிக்காத தம்பி, பத்து நாளாக குளிக்காத தம்பியை வச்சுப்போமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆண்டவன் மனுஷனுக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கான், பழக்க வழக்கங்களை கொடுத்துருக்கான். அதில் அந்த ஆறாவது அறிவை யூஸ் பண்ணி அவன் வந்து எப்படி சுத்தமாக இருக்கணும், என்ன அதனால என்ன பயன்கள் அப்படிங்கிறத அவனுக்கு தெரியும். அதையும் மீறி அவன் குளிக்காமல் இருந்தால், பத்து நாள் குளிக்காமல் இருந்தால் அவன் மனநலம் பாதிச்சிருக்கான்னு தெரிஞ்சிட்டு நாங்கள்லாம் அவனை வந்து வச்சுப்போம், குளிப்பாட்டி விட்டு எல்லாம் பண்ணி வச்சுப்போம். உங்களை மாதிரி பத்து நாளையில் தம்பி குளிக்காமல் போயிட்டான் போப்பா வெளியில் போப்பாங்க மாட்டோம். அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அவனை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவனுக்கு முடியாத டைம் நம்ம குளிப்பாட்டி விட்டு பக்கத்தில் வச்சுப்போம். அதே மாதிரி தான் டாகுக்கும் எப்பப்பெல்லாம் குளிக்கணுமோ அப்போல்லாம் குளிப்பாட்டி விடுவோம். இது அது பேர் என்ன டா மருத்துவர்கிட்ட அதுக்குன்னே படித்து வராங்க மருத்துவர், சும்மாலாம் இல்லை. பெட் லவ்வர்ஸுக்குன்னே பெட்டுக்குன்னே படித்து வராங்க பாருங்கள் வெட்டினரி டாக்டர்ஸ்லாம். அத்தனை மிருகங்களுக்கும் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ பெட்டை நம்ம அது மாதிரி அதுங்களுக்கு ஏதானு பிரச்சனைனா நம்ம கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டலாம். அதுக்கு நம்ம குளிப்பாட்டி விடலாம். தயவு செஞ்சு உங்கள் தம்பி அப்படி பத்து நாளாக குளிக்காமல் இருந்தால் மனநலம் பாதிச்சிருக்கும்னு அர்த்தம், கொண்டு போய் குளிப்பாட்டி விடுங்க, தப்பு இல்லை அதில்.
மாதிரியே வந்துருச்சு. என் தாயும் தகப்பனும் விட உயர்ந்தவன் அது அப்படின்னு வந்துருச்சு. ஆனால் என்னுடைய கேள்வியெல்லாம் என்னென்னா, உயிரோடு இருக்கிற தாயும் தகப்பனும் அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சானும் அந்த உறவுல நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்களே.
பெட் லவ்வர்ஸ் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை அம்மா அப்பாவெல்லாம் அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு காட்டுற அன்பை போல் காட்டாமல் குறைச்சலாக தான் காட்டுறோன்னு எங்கேயாவது நீங்கள் ரிசர்ச் ஸ்டடி பண்ணிட்டு கொண்டு வந்தீங்களா? எப்போ அவங்க பெட் ஸ்டடி பெட்டு லவ்வர்ஸாக இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு த தர்மவானாக தான் இருப்பாங்க. ஒரு மனிதர்களையும் நல்லபடியாக பார்த்துக்கொள்ள, பெட்டு கஷ்டப்படுறதேன்னு படுறவங்க நிச்சயம் ஒரு தெரியாத மனுஷன் கஷ்டப்பட்டாலும் போய் உதவுறவங்களாக தான் இருப்பாங்க. பெட்டுக்கு கூட பண்ணாதீங்க அது அபசகுணம்னு சொல்கிற உங்களை மாதிரியான மனுஷங்க தான் மனிதர்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்க நமக்கு உறவு இல்லை, இந்த உறவு நம்மளை கஷ்டப்படுத்திருச்சு, திருப்பி நம்ம கஷ்டப்படுத்துவோன்னு அப்படி இருப்பீங்களே வழிய பெட் லவ்வர்ஸ் மேலே பழிய போடாதீங்க.
என்னுடைய அன்பு நேயர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் யாரையும் தவறாக சொல்லவில்லை. வாஸ்து மீன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த வாஸ்து மீன் வீட்டில் வைக்கலாமா? நாங்கள் வாஸ்து பார்க்க போகும்போது நிறைய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா, நான் செய்கிறத நீங்கள் போய் செஞ்சு பாருங்கள். வேறு வீட்டில், உங்கள் வீட்டு மீனுக்கு இல்லை, வேறு வீட்டில் ஃபிஷ் டேங்க் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபிஷ் டேங்க் கிட்ட போயிட்டு உங்கள் கையை வச்சு பாருங்கள், அந்த மீன் வந்து அப்படியே வாயை அடிச்சுக்கும். ஐயா என்னை காப்பாற்றுங்க ஐயா, என்னை எங்கேயாவது தூக்கிட்டு போய் விட்டுருங்க அப்படின்னு பரிதாபமாக அது அதனுடைய மொழியில் நமக்கு சொல்லும். ஆனால் புது ஆள் யாராவது வந்தீங்கன்னா பின்பக்கமாக ஓடி போயிடும், அச்சம். அப்போ நீங்கள் அந்த வாயில்லா ஜீவனுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னா, அது அது இனத்தோடு சேர வேண்டும், அதற்கு சுதந்திரம் வேண்டும், அது நிறைவான உணவு உண்ண வேண்டும், தெளிவாக அது போக வேண்டும். மொத்தமே மூணு அடியில் சுற்றிக்கிட்டே இருந்தால் போதுமா சார்? அதற்கு சுதந்திரமே இல்லையே. நீங்களே நான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் வரமாட்டேன் சார் அப்படின்ட்டீங்களே. ஒரு ஆறறிவு படைத்த மனிதனே தன்னை சுருக்கி கொண்டாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் வருதுன்னா எனக்கு வேணாம் சார், எனக்கு சுதந்திரம் தான் வேணுங்கிறீங்க. அப்போ அந்த மிருகம் கேட்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நேரத்தில் தான் அது ஃபெரோஷியஸ் ஆகிடுது.
சோ கண்டுபிடிச்சிட்டாராம் இவர். வாஸ்து மீன், வாஸ்து நீங்கள் பார்க்குறவருங்கிறீங்க. நீங்கள்லாம் தான் வீ மீனை வாஸ்து மீன் வீட்டில் வச்சா நல்லதுன்னு சொல்லி கிளப்பி விட்டவங்க. சரி, அப்படியே அவங்க மீன் ஆசைப்பட்டு வச்சுக்கிறாங்கனாலும் அந்த டப்பில் பெரிய ஒரு கண்ணாடி இதில் அதுங்க வெளியில் பார்க்குற மாதிரியும் வச்சு அதுகளுக்கு உரிய நீரையும் வச்சு சாப்பாடையும் வச்சு தான் வைக்கிறாங்க. நீங்கள் குளத்துல இதில் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் அது அதோட இடத்துல தான் வாழறது. அதாவது நீரில் தான் வாழறது. அது குளத்துல குளத்து நீரோ இல்லை குட்டை நீரோ இல்லை கடல் நீரோ அது போலேயே இந்த கண்ணாடி நீரில் தான் வாழறது. அதுக்கு ஏழு அடி வேணும், ஏழு பத்து அடி வேணும்லாம் இல்லை. அது இருக்கிற அஞ்சு அடியில் அது சுற்றி விளையாடும். அது என்ன உங்களை வந்து இப்படி இப்படி இப்படின்னு வந்து சொல்லும்போது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லுதா? நீங்கள் உங்களுக்கு என்ன மீன் பாஷை தெரியுமா? மீன் பாஷை தெரியும்னா கொஞ்சம் கற்றுக் கொடுங்களேன். அது இன்னொருத்தர் வந்தாங்கன்னா அப்படியே ஓடுமா, போய் இவங்க கை வச்சு பார்த்தாங்கன்னா அப்படியே அது வந்து என்னை காப்பாற்றுங்க சார், எங்கே என்னை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லுமா. இதெல்லாம் கதையாக இல்லை. இப்போ மீனை தண்ணியில் வச்சு தான் வளர்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து மீன் வாங்கியிருக்கோம் வந்து பாருங்கள், நாங்கள் வாஸ்து சொன்னதுனால கண்ணாடி இதில் மீன் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு காட்டினாங்க. அவர் வந்து வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது குட் அப்படின்ட்டு போனோம். அதான் மேனர்ஸ். அதை பார்த்துட்டு இதெல்லாம் பாவச் செயல் அப்படின்ட்டு போனார். நம்ப மாட்டீங்க, அடுத்த பத்து வருஷத்தில் அவங்க வீட்டு பையன் வீடு ஃபுல்லாக இதை வச்சுட்டு கண்ணாடி இதில் மீனாக வச்சுருக்கான். நல்லா வீடு ஃபுல்லாகவே நிறையா கண்ணாடி அடுக்க வச்சு வச்சுருந்தான். அவர் சொன்ன அந்த பாவ செயல்னு சொன்னதுக்கு அவருக்கு தண்டனையாக அவரும் ஒரு பத்து வருஷம் அந்த மீனை வச்சுக்கும்படி தான் ஆச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வச்சுக்கும்படி தான் ஆகும். வச்சுக்காத வச்சுக்காதன்னு அடுத்தவங்களை சொல்லிகிட்டு இருக்காதீங்க. பாவம், சகுனம், அபசகுணம் இப்படிலாம் சொல்லக்கூடாது சார்.
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொரு மிருகத்துக்கும் இப்படி நம்ம யோசித்துக்கிட்டே போனோம்னா அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நம்ம உறவுகள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்களே. அம்மாவும் அப்பாவும் எங்கே எடுத்துமே வைக்கிறீங்க? அனாதை ஆசிரமத்தில் வைக்கிறீங்கல்ல? இல்லை சார், ஆனால் இங்கே வீட்டில் வச்சுக்க மாட்டேன்றீங்களா, நாயை வச்சுக்கிறீங்களே. ஆகவே இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு என்னுடைய நேயர்கள் அத்தனை பேரும், நான் பெட்டு வச்சுன்னு இருக்கிறவங்கள தப்பு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி எல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொரு மிருகத்துக்கும் இப்படி நம்ம யோசித்துக்கிட்டே போனோம்னா அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நம்ம உறவுகள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்களே. அம்மாவும் அப்பாவும் எங்கே எடுத்துன்னு வைக்கிறீங்க? அனாதை ஆசிரமத்தில் வைக்கிறீங்கல்ல? இல்லை சார். ஆனால் இங்கே வீட்டில் வச்சுக்க மாட்டேன்றீங்களா, நாயை வச்சுக்கிறீங்களே. ஆகவே இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு என்னுடைய நேயர்கள் அத்தனை பேரும், நான் பெட்டு வச்சுன்னு இருக்கிறவங்கள தப்பு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் யோசனை.
நீங்களும் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூடவே யோசிச்சு பாருங்கள். பெட்டு வச்சுக்கிறவங்கள சொல்கிறத விட பெட்டுக்கு வச்சுக்காதன்னு சொல்கிறவங்களுக்கு போய் அறிவுரை சொல்லுங்கள். ஒரு பிராணியை வளர்க்குறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, நிறைய எதிர்ப்புக்கு நீங்கள் இதுக்கு எதிர்ப்பு பண்ணாதீங்க ஒன்று சொல்லுங்கள். இன்னொன்று, பெட்டு இல்லாமல் தெருநாய்களுக்கெல்லாம் சோறே கிடைக்காத போது தெருநாய்களுக்கு போய் சோறு வைக்கும்போது இங்கே வைக்காத அங்கே வைக்காத என் வீட்டு வாசலில் வச்சுட்ட அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து பார்த்தீங்களா பெட்டு வச்சுக்கிறவங்க அம்மா அப்பாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டோங்கிறத ஒவ்வொரு வீடாக ஏறி போய் பார்த்தீங்களா? ஏன் இந்த கதையெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணிக்கிறீங்க? ம் நீங்களாக ஒரு கற்பனையை பண்ணிவிட்டு பெட்டு வச்சுக்கிறவங்கெல்லாம் பேரண்ட்ஸை பார்த்துக்கிறதுல முதியோர் இல்லத்தில் விட்றாங்கன்னு நீங்கள் எப்படி உங்கள் பேரண்ட்ஸை பார்த்துட்டீங்க? அது விவரம்லாம் கொடுங்க. பெட்டு வச்சுக்கல நீங்கள் எப்படிலாம் பார்த்துட்டீங்க விவரத்தை கொடுங்க. நீங்கள் பெட்டு வச்சுக்கிறவங்கள சொன்னேன்னு கோச்சுக்காதீங்கங்கிறீங்களே, நான் உங்களை கேட்குறேன், உண்மையான ஆன்மீகவாதியா நீங்கள்? உண்மையான ஜோசியரா? உண்மையான இந்த இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஏற்ற தகுதியை கடவுளை வேண்டுபவரா நீங்கள்? அப்படி வேண்டுபவராக இருந்தால் இப்படி சொல்ல மாட்டீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க சார், சொல்கிறேன் கேளுங்க. முருகர் க கீழே மயில் இருக்குது, தத்தாத்திரேயர்கிட்ட பைரவர் இருக்குது, சிவன் புலி, ஐயப்பன் புலி மேலேயே உட்காந்து புலியை ஆதரிச்சிருக்கார் அவர். அப்புறம் வந்து என்ன, ஆஞ்சநேயர் ராமர் ஆஞ்சநேயரை ஆதரிச்சிருக்கார், நண்பராகவே ஏற்றுட்டார். எது இன்னும் இத்தனைக்கும் அது வந்து பெட் அனிமல் கிடையாது, ஆனால் அதை நண்பராக ஏற்றுருக்கார் ராமர். அணில பாசமாக தடவி கொடுத்துருக்கார் அவர். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கிளியை தோல் மேலே வச்சுருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க கூண்டில் வைக்கல, அது பறந்து போகலாம், அவங்க கோ தோலில் வந்துக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் பாருங்க, தத்தாத்திரேயர் சாய்ராம்லாம் பாருங்க, டாக் வச்சுட்டு இருக்காங்க, நாய் வச்சுட்டு இருக்காங்க பக்கத்தில். தெய்வத்தை விட குரு மேல்மாங்க. குருவெல்லாம் அப்படி வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன சார் இப்படி நீங்கள் சொன்னால் கேட்கலாமா? ம் அப்போ உங்களுக்கு வந்து நிச்சயம் கடவுளை வந்து உன்னிப்பாக கவனித்து நீங்கள் அது அவர் என்ன சொல்ல வரார், கடவுள் அனிமல்ஸ்கிட்ட அன்பா இருங்க, அதை வைத்து கொண்டு அன்பா இருங்கள், அதற்கு உணவளியுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே வழிய, நீங்கள் சொல்கிற மாதிரி பெற்று வச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு போய் அம்மா அப்பாவை ஹோமில் சேர்த்துருவோங்கிற கதையெல்லாம் விட்டுட்டு, எவ்வளோ பேர் பெட்டு வச்சுக்காதவங்க நீங்கள் அம்மா அப்பாவை பக்கத்துலேயே வச்சு போ பாராட்டுறீங்க சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத வாதம். ஜீசஸ் ஆடை கட்டின்னு இருக்காரு, ஆடை கட்டின்னு இருக்கார் ஜீசஸ். அதே மாதிரி பல இந்து தெய்வத்திலெல்லாம் வந்து அந்த அனிமலை போற்ற வேண்டும் என்று என்பதற்காக அனிமலுக்கு நம்ம ஃபீடு பண்ணணும், அதுக்கிட்ட பாசமாக இருக்கணும், அது எதெல்லாம் நம்ம கிட்ட வச்சு வளர்க்க முடியுமோ அதெல்லாம் வச்சு வளர்க்கலாங்கிறதுக்காக தான் எல்லா கடவுளும் நமக்கு காட்டியிருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் கடவுளை ஊன்று வழிபடவில்லை. முதல்ல நீங்கள் வந்து யாருக்கு வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் ஒன்று சொல்கிறேன், இந்த அனிமல்ஸை விரட்டுறவங்க, நாயை விரட்டுறவங்க, நாய் மேலே வெந்நீரை ஊற்றுறவங்க, தேவையில்லாமல் கல்லை அடிக்கிறவங்க, குழந்தைகள்லாம் அது மேலே கல்லை அடிக்கிறது, அதுக்கெல்லாம் பசங்கள்லாம் அதை வந்து சீண்டுறாங்க, தலையில் டப்பா கட்டி விடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் அழகாக கொடுங்க. நீங்கள் கொடுத்தா ஏற்றுப்பாங்கன்னா அவங்க ஏற்றுக்கட்டும். அன்பு காட்டுறவங்களுக்கு தப்பு தப்பாக சொல்லாதீங்க. நன்றி சார், மன்னித்து கொள்ளுங்கள். இது என்னுடைய வாதம். பெட் லவ்வர்ஸ்லாம் இது சரினாக்கா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், இல்லைனாக்கா டிஸ்லைக் பண்ணி திட்டுங்க. நன்றி. முக்கியமாக நீங்கள் இன்னொன்று அறிவுரை கூறணும்னா, உயிரை கொன்று சாப்பிட்றவங்கள சொல்லுங்கள். அவங்கள சொன்னீங்கன்னா உங்களை அவங்க கேட்டுட்டு வந்து திட்டுவாங்கங்கிறதுனால வாயில்லா ஜீவன் சொல்ல முடியாது. அதால் அதை வந்து சொல்லி தடுக்க பார்க்காதீங்க. அதை போற்றவங்க போற்றவர்களை தடுக்க பார்க்காதீங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், முருகர் சேவலை வச்சுட்டுருக்காங்க, கோழியெல்லாம் வச்சுட்டுருக்காங்க, ஜீசஸ் ஆடை வச்சுட்டுருக்காங்க. இதெல்லாம் மனிதர்கள் கடவுளை போற்றவர்களாக இருந்தால் அதெல்லாம் கொன்று சாப்பிட மாட்டாங்க. குழந்தைகளை போற்றவர்களாக இருந்தால் குஞ்சை பொறிச்சு சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் சொல்லுங்கள் சார். இது வந்து ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன்னா நீங்களே சாப்பிடுவீங்களா இருக்கும். மன்னித்து கொள்ளுங்கள், சொல்கிறதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு விவாதத்திற்கு சொல்கிறேன். இதை கேட்டுவிட்டு நீங்கள் முடிந்தால் எனக்கு பதில் சொல்லுங்கள். நன்றி.
எந்த ஜீவனும் வீட்டில் வந்து நம்ம வளர்க்கக்கூடாது. அது
முக்கியமாக ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், தெய்வத்தை விட குருவை வழிபடுங்கள்பாங்க. தெய்வ அதனாலேயே வந்து ஜீசஸ்ங்கிற குருவை தான் வழிபடுறாங்க கிறித்துவர்கள்லாம். உங்களுக்கு நான் சொல்கிறேன், தெய்வத்தை விட குருவை வழிபடுங்கள்பாங்க. அந்த குருவெல்லாம் பாருங்க, ராகவேந்திரர், சாய்ராம், மற்ற இந்து குரு எல்லாரையுமே இப்போ எடுத்துக்கங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, எந்த உயிரையும் சீச்சி என்று விரட்டாதே, அன்போடு பரிமாறு, அதுக்கு அன்போடு அதை அரவணைத்துக்கொள். நீங்கள் தான் கட்டிக்காதாங்கிறீங்களே, அன்போடு அரவணைத்துக்கொள். ஏன்னா மு விட்டக்குறை தொட்டக்குறை, முன் ஜென்மத்தில் ஏதோ ஒன்று விட்டக்குறை தொட்டக்குறை, அது உன்னை வந்து சேருகிறது, உன் பாவத்தை தீர்க்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் அதை கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி எங்கெல்லாம் ஆக்சிடெண்ட்டு எந்த வீட்டிலெல்லாம் நடக்கிறதோ அவங்கெல்லாம் பைரவர், இது மாதிரி பைரவருக்கு போய் விளக்கேத்துன்னு சொல்கிற ஜோசியர் மட்டும் சொல்லாமல் இதையும் சேர்த்து சொல்லுங்கள். ஒரு நாட்டு நாயை வலை, ஒரு பொம்ரேனியன், அதெல்லாம் பாவம் அமெரிக்கன் டாக்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வளர்க்க முடியும். அதை வெளியில் விட முடியாது. வெளியில் விட்டா வெயில்லையே அது செத்து போயிடும். அது மாதிரியான உள்ள ஜீவன்களை வளன்னு சொல்லி நல்ல அறிவு கொடுங்கள். நன்றி ஐயா, நன்றி. உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள்.